அண்ணா வணக்கண்ணா.
சார் வணக்கம் சார்.
அண்ணா என்னண்ணா தைச்சிட்டு இருக்கிறீங்க? அது ரோட்டோரத்துலேயே தைக்கிறீங்க, அது எப்படிண்ணா வீ வீடு ரோட்டு வீடு வீடாக போய் தைப்பீங்களாண்ணா எப்படி?
ஆமாங்க சார், அப்படியே லைனில் வந்து நான் அப்படியே ஊ- ஊருக்குள்ளே ஹாஸ்டல், காலேஜு, ஸ்கூலு இது இதெல்லாம் கூப்பிட்டாங்கன்னா போவேங்க சார்.
ஓ, ஹாஸ்டல், காலேஜ், ஸ்கூலு. ஓ அப்படிங்களா?
அப்புறம் ஊருக்குள்ளாரையே வாரத்தில் ஒரு நாளைக்கு அங்கங்கே போயிட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கு நான் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுவேனுங்க.
ஆ. ஓ அப்படிங்களா? சரி சரி.
ஆமாங்க
இப்போ எப்படிண்ணா இப்போ ரோடு ஓரத்தில் இப்போ தைக்கிறாங்கன்னா, இப்போல்லாம் இப்போ தான் நிறைய இடத்துல கடை வந்துருச்சு, நிறைய ஷோரூம் ஓப்பன் ஆயிருச்சு, நிறைய டெய்லர் கடையெல்லாம் ஓப்பன் ஆயிருக்கு. உங்களுக்கு எப்படி இது கட்டுப்படி ஆகுது? இப்படி போய் தைக்கிறீங்களே, எப்படி கட்டுப்படி ஆகுது?
சார். நான் வந்து ஒன்லி ஆல்ட்ரேஷன் தானுங்க.
ஒன்லி ஆல்ட்ரேஷன் தான்,
ஆமாங்க. பேண்ட் ஷர்ட்டு, ஜாக்கெட்டு, ப்ளவுஸ்லாம் தைக்க மாட்டேனுங்க.
அதெல்லாம் தைக்க மாட்டீங்க.
கிழிஞ்சது டைட் பண்ணுறது, லூஸ் பண்ணுறது, ஜிப் ஐட்டம், இது மாதிரி லோக்கல் ஐட்டம் எல்லாமே ஃபுல்லாகவே ஆல்ட்ரு மக்களுக்கொசரம் நான் புதுசாக மாதிரி பண்ணிட்டு கொடுக்குறேனுங்க.
ஆ ஆ ஆ ஆ. ஓ அப்படியா?
எனக்கு வருமானம் வருதுங்க.
பொது சேவை பண்ணி கொடுக்குறீங்க, அதாவது கஷ்டப்படுறவங்களுக்கும் எல்லாம் பண்ண செஞ்சு கொடுக்குறீங்க.
ஆமாங்க, வருமானம் வருதுங்க, வருமானம் வருதுங்க.
ஆ, வருமானம் வருது.
ஆ, டெய்லி ஆயிரரூவா வருமானம் வருதுங்க.
ஆ, அது எப்படி பிட்டுங்கிறீங்க?
சண்டே எல்லாம் ரெண்டாயிரரூவா பக்கம் வருங்க.
அது எப்படி அதில் எப்படி வருமானம் உங்களுக்கு வரப்போகுதுங்க?
எனக்கு ஒரு ஜிப்பு வச்சேன்னா எனக்கு ஐம்பது ரூபா வருமானங்க.
ஓ, ஒரு ஜிப்பு வச்சு ஐம்பது ரூபா வருமானம்.
ஆமாங்க.
ஆ
ஜிப்பினுடைய விலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ரூபா வருங்க. நல்லா குவாலிட்டியாக வச்சு தருவனுங்க.
ஆ ஆ.
நம்மகிட்ட வந்து எந்த ரிமார்க்கும் வராதுங்க.
ஓ,
எனக்கு ஹிந்தி கஸ்டமர் மட்டும் குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேர் இருக்காங்க.
ஆயிரம் பேர் இருக்கிறாங்க.
ஆமாங்க.
ஆ ஆ.
ஒரு இடத்துக்கு ஐம்பது பேர் கணக்கு போட்டால் அதில் முப்பது பேர் எங்கிட்ட தைப்பாங்க மேக்சிமம்.
ஓ சரி சரி. ஆ
தமிழாளுங்க வந்து வர்றது கம்மி தானுங்க.
ஆ ஆ ஆ.
ஹிந்திக்காரங்க வந்து அதிகமாக வருவாங்க.
ஓ அப்படிங்களா?
அதே மாதிரி லேடிஸ் வந்து
ம்
ஆல்ட்ரு பண்ணுறது நல்லா நீட்டாக பண்ணி தருவனுங்க.
ம். பரவாயில்ல, சூப்பர்ண்ணா, சூப்பர்.
ஆமாங்க.
இது எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
இதை நான் குறைஞ்சது ஒரு எட்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேனுங்க.
எட்டு வருஷமா. அதில் வருமானம் இருக்குங்கண்ணா.
ஆ, வருமானம் இருக்குது. டெய்லி ஆயிரரூவா இருக்குங்க.
இப்போ டெய்லி ஆயிரம் ரூபா இருக்குது.
ஆமாங்க.
ஆனால் இருந்தாலும் நீங்களா தொழிலாளி, நீங்களா முதலாளி.
ஆமாம், நானே முதலாளி, நானே தொழிலாளிங்க. யாரை கண்டு எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க.
ஆ.
நைட்டு எட்டரை ஒம்பது மணி வரைக்கும் இங்கே இருப்பேனுங்க.
ம்.
காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலே தான் வருவேனுங்க.
யாராச்சும் இந்த மூஞ்சி சலுப்புலாம் போடுவாங்களே, இந்த ரோட்டோரத்தில் வந்து கொடுக்குறாங்க, அந்த பிட்டெல்லாம் தைக்கணும் இப்படி பண்ணுங்கிறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு எப்படி, அது ஃபீல் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
சார், எனக்கு வந்து இதில் நான் நான் வந்து இந்த தொழிலை நான் ரொம்ப லவ் பண்ணுறேங்க சார்.
ஓ அப்படியா?
ஆமாங்க.
சே, தொழில் லவ் பண்ணுறீங்களா? ஆ.
எந்த தொழிலுமே நீங்கள் லவ் பண்ணீங்கன்னா தான் அது உங்களுக்கு தொழிலே செட் ஆகுங்க.
ஓ, தொழிலை லவ் பண்ணால் தான் தொழில் செட் ஆகுங்கிறீங்க, இல்லைன்னா ஒன்றும் ஆகாது.
கண்டிப்பாங்க, ஒன்றும் ஆகாதுங்க.
ஓ ஓ லவ்.
பொண்ணுங்களை லவ் பண்ணுறதை விட நம்ம தொழிலை லவ் பண்ணி பாருங்க, வாழ்க்கையில் முன்னேறலாங்க.
ஆ, சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர்.
இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு கஸ்டமர் வந்துட்டார்.
ஆ ஆ.
பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா, இவர் இந்திக்காரருங்க.
ஓ அப்படியா?
இவர் வந்து நம்மள்ட்ட ரெகுலராக தப்பாருங்க.
ஓ அப்படியா? சரி.
பார்த்தீங்களா, எடுத்து வந்திருக்காரு. ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் மாரோ பையா, சேனல் மே ஓப்பன் மாரோ.
ஆ ஆ
ஆ, இது பாருங்க, இப்போ டைட் பண்ணானுங்க.
ஆ.
क्या भैया बोलो,
टाइट करना है,
ஓ, டைட் பண்ணணும்.
टाइट कराना, कमर टाइट माराना.
कमर टाइट करना है।
ம்.
ठीक है भैया, ये लेंथ ओके, टाइट ये वाला टाइट नहीं, कमर मत टाइट माराना.
हाँ, ओके ना, ओके ओके,
ठीक है भैया, तीस रुपया आना, अच्छा माराना.
हाँ
ठीक है, दस मिनट वेट कराना.
हाँ ठीक है।
हाँ ஆமாங்க,
ஓ இந்த மாதிரி. ஓ, ஆல்ட்ரேஷன் டைட் பண்ணுறது, ரொம்ப லூஸாக இருந்தால் டைட் பண்ணி சிப்பு வைக்கிறது.
ஜிப்பு வைக்கிறதுங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
அப்புறம் லேடிஸுக்கு வந்து கை ப்ளவுஸ் அட்டாச் பண்ணி கொடுக்குறதுங்க.
ம் ம்.
அப்புறம் ஊக்கு கொட்டி கட்டி தர்றது, ஜாக்கெட்டெல்லாம் கிழிஞ்சது, பாவாடை பழைய பாவாடை இருந்தாலும் கிழிஞ்சது இருந்தாலும் நான் வந்து ரெடி பண்ணி தைச்சி கொடுத்துருவேன்.
ம் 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 சூப்பர்ண்ணா, சூப்பர். அதே மாதிரி இப்போ ஹிந்திலாம் பேசுகிறீங்களா? எப்படி ஹிந்திலாம் தெரியுங்களா உங்களுக்கு?
ஹிந்தி வந்து அவங்கக்கிட்ட வந்து நம்ம தொழில் விஷயமாங்க, நம்மளுக்கு என்ன தேவையோ.
அதை கற்றுக்கிட்டீங்க.
ஆமாங்க. அவங்க அம்மா சித்தப்பா சித்தியெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்க.
இப்போ சூப்பரு. ஓ, தொழிலில் இந்த மாதிரி விஷயம் தேவை.
நம்மளுக்கு என்ன தேவை? ஆமாம், கட் பண்ணுறதா, இவ்வளோ பைசா ஆகும், தைக்கலாமா வேண்டாமா, இதை மட்டும் நம்ம கற்றுக்கிட்டா போதுங்க.
ஆ ஆ ம் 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 சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
லைஃப்பில் நம்ம எங்கேயோ போய்க்கலாங்க.
இந்த மாதிரி தொழிலுங்கிற ஒரு விஷயத்த உங்களை பார்த்தா கற்றுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
தொழில் தொழிலுங்கிற ஒரு விஷயம் உங்களை பார்த்தா கற்றுக்கணும். இன்னொன்று சொன்ன ஒரு விஷயம், தொழில் என்றைக்குமே லவ் பண்ணாதான் அந்த தொழில் நல்லா இருக்கும் அப்படிங்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
அது ரொம்ப பெரிய விஷயம்.
நான் ரொம்ப நேசிக்கிறேனுங்க.
ரொம்ப நேசிக்கிறீங்க.
எனக்கு குருநாதர் இந்த விநாயகர் தானுங்க.
குருநாதர் உங்கள் விநாயகர் தான்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
விநாயகர் கூடயே வச்சிருக்கிறீங்க, கூடயே வச்சிருப்பீங்க விநாயகர். Super super.
காலையில் வந்தோடனே அவருக்கெல்லாம் பூஜை போட்டு எல்லாம் வச்சுட்டு தானுங்க நான் தொழிலை ஆரம்பிப்பணுங்க.
ஆ சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர்.
ஆமாங்க. என்றைக்குமே நான் தொழிலை வந்து நேசிக்கணுங்க. தொழிலை நேசித்தா தான் நம்மளுக்கு லைஃப்பில் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும்.
ஆமாம். குறைஞ்சது நான் எட்டு வருஷம் பண்ணிகிட்டு இருக்கேனுங்க.
ம் ம் எட்டு வருஷம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இன்னும் இது நாள் வரைக்கும் கை காலில் எந்த இது ஒரு அலைச்சல் கிளைச்சல் எதுவும் வந்தது இல்லை.
கிடையாது. ம் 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 சேவையா.
சரிங்களா? நான் இது ஒரு மக்களுக்கு ஒரு சேவையாக, எனக்கு வருமானம் வர்றது அப்பாற்பட்ட பிரச்சனை.
ம் அப்பாட்ட பஸ் விஷயம். ம் ம்
ஆமாங்க. ஆனால் இது செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு பொறுப்பு வருது பார்த்தீங்களா, அது பெரிய விஷயம்.
அதுதான் முக்கியம். அது மிகப்பெரிய விஷயம்.
ஆமாங்க ஆமாங்க.
கை கொடுங்கண்ணா, வாழ்த்துக்கள். ஆனால் உங்கள் பேர் என்ன சொன்னீங்கன்னா?
என் பேர் விஸ்வநாதனுங்க. பாருங்க, இன்னொரு பையன் வந்துட்டு அப்படிங்க.
விஸ்வநாதன்.